வணக்கம். அக்கம்பக்கத்தினரும் வழிபோக்கர்களும் ஒருவருடைய வீட்டில் நடக்கக்கூடிய உள் விவகாரங்களில் கருத்து சொல்ல ஆரம்பித்தால் அவரது எதிர்வினை என்னவாக இருக்கும்? நாகரிகம் கருதி அவர் அமைதியாக இருந்தால் அதன் பின்னில் ஒரு பெரிய ஆபத்து ஏற்படும் வாய்ப்பும் உள்ளது. அவர்கள் கருத்து தெரிவிப்பதையும் அவருடைய வீட்டு விவகாரங்களில் தலையிடுவதையும் தங்கள் உரிமையாக எடுத்துக்கொள்ளும் ஆபத்தாகும் அது. அது உள்ளூர்களில் நடக்கும் விஷயம் மட்டுமல்ல, சர்வதேச மட்டத்தில் உள்ள ராஜதந்திர உறவுகளிலும் பதுங்கியிருக்கும் பெரிய ஒரு ஆபத்தாகவே உள்ளது. அப்படியான ஒரு நிலையைத்தான் இந்தியா இவ்வளவு காலமும் கண்டு வருகிறது. ஒருவேளை கண்ணியமாகவோ அல்லது மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்களோ என்ற பயத்தினாலோ அல்லது நம்மை எதிரிகளாக்கி விடுவார்களோ அல்லது எதிரி பட்டியலில் சேர்த்து விடுவார்களோ என்ற பயத்தினாலோ நம்மீதே நமக்கு நம்பிக்கை குறைவாக இருந்த காரணத்தினாலோ பல விஷயங்களில் அந்நியர்களின் தலையீடுகள் வந்தபோதெல்லாம் இந்தியா அமைதி காத்து வந்துள்ளது. அல்லது இவ்வளவு காலமும் நமது ராஜதந்திர தளத்தில் இருந்த ஒரு சூழ்நிலை காரணமாக பெயரளவில் ஏதாவது எதிர்ப்பு தெரிவிப்பது அல்லது ஏதோ கருத்து சொல்லி அந்த அத்தியாயத்தை முடித்துக் கொண்டிருந்தது இந்தியா. ஆனால் மோடி அரசு பதவிக்கு வந்த பிறகு, குறிப்பாக ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இந்த நிலை வெகுவாக மாறியுள்ளது. திருமதி சுஷ்மா ஸ்வராஜ் மோடி ஆட்சியின் கீழ் முதலாவது வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் ஒரு அரசியல் தலைவராக மிகுந்த வரவேற்பை பெற்றவராகவும் அனைவரிடமும் புன்னகையுடன் மிகவும் அமைதியான முறையில் ராஜதந்திரமாகவும் செயல்படக்கூடிய ஒரு சிறந்த வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தார். அதனால் திருமதி சுஷ்மா ஸ்வராஜ் வெளிவிவகாரத்துறையில் பெரும் வரவேற்பை பெற்றிருந்தார். சர்வதேச அளவிலும் பெரும் வரவேற்பு இருந்தது அவருக்கு. அதே நேரம் திருமதி சுஷ்மா ஸ்வராஜ் சொல்ல வேண்டிய விஷயங்களை மிக தெளிவாகவும் ஆணித்தரமாகவும் சொல்லக்கூடியவராகவே இருந்தார். திரு ஜெய்சங்கர் வந்தபோது அவரது செயல்பாடுகள் அதன் தொடர்ச்சியாகவே அமைந்ததென்று கூறலாம். சர்வதேச மேடைகளில் இந்தியாவுக்கு எதிராக எழுப்பப்படும் கேள்விகளுக்கு பத்திரிகையாளர்களோ அல்லது வெளியுறவுத்துறை வல்லுநர்களோ குறிப்பிட்ட நிகழ்ச்சி நிரலுடன் கூடிய கேள்விகளை முன்வைக்கும் போது அவற்றிற்கு பதிலளிப்பதோடு மட்டுமல்லாமல் புள்ளி விவரங்களோடு துணிச்சலான பாரதத்தின் நிலைப்பாடை வெளிப்படுத்தும் ஒரு மிகச்சிறந்த வெளியுறவுத்துறை அமைச்சராக உள்ளார் டாக்டர் ஜெய்சங்கர். அவரது அத்தகைய பதில்கள் பெரும்பாலும் சமூக ஊடகங்களில் வைரலாவதுண்டு. ஆனால் இப்போது அதையும் தாண்டிய ஒரு சம்பவம் நடந்துள்ளது. இந்தியாவின் உள்விவகாரங்களில் கருத்து கூறும் ஒரு முக்கியமான நாடு தன்னை உலகின் காவலன் என்று கருதும் அமெரிக்கா என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அதை அமெரிக்கா இந்தியா விஷயத்தில் மட்டும் செய்யவில்லை. சர்வதேச அளவில் பல நாடுகளில் நடக்கும் விஷயங்களை பற்றி கருத்து சொல்லவும் இப்படித்தான் இருக்க வேண்டும், இது சரியல்ல, இதுதான் சரியென்று தேவையில்லாமல் அறிவுரை கூறுவதும் அமெரிக்காவின் வழக்கமாக உள்ளது. அது அமெரிக்காவின் உரிமை என்று கருதுகிறார்கள் அமெரிக்க ஆட்சியாளர்கள். அதனால் அதற்கு யாரேனும் எங்கேனும் ஒரு தடை போட வேண்டுமல்லவா? அல்லது பூனைக்கு யார் மணி கட்டுவது என்பார்களே, அமெரிக்காவின் இந்த செயலை தடுப்பதற்காக அத்தகைய செயலை யாரேனும் செய்ய வேண்டுமல்லவா? அந்த வேலையை இப்போது இந்தியா கையில் எடுத்துள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது மிகச்சிறிய ஒரு சம்பவம்தான். ஆனால் அந்த சம்பவத்திற்கு பின்னால் அமெரிக்காவிற்கு ஒரு பெரிய செய்தியும் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரி திரு ரந்தீர் ஜெஸ்வால் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார்.
அது அமெரிக்காவில் தற்போது நடைபெறும் மாணவர் போராட்டத்துடன் தொடர்புடையதாகும். அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் காசா பலஸ்தீனம் தொடர்பாக மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். காசாவில் நடக்கும் படுகொலைகளை அனுமதிக்கக்கூடாது என்றும் joe biden நிர்வாகம் அதற்கு உதவக்கூடாது என்றும் கோரி மாணவர்கள் அங்கு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அது உண்மையில் இந்தியாவிற்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த விவகாரம் குறித்து india இப்போது கருத்து தெரிவித்துள்ளது. பொது உரிமைகளை பாதுகாக்கவும் மாணவர்களின் கருத்து சுதந்திரத்திற்கு மதிப்பளிக்கவும் அமெரிக்க அரசு தயாராக இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளது india. இது சீனாவிற்கு எதிராக எத்தகைய ஒரு நிலைப்பாட்டை, கடுமையான நிலைப்பாட்டை india எடுத்ததோ அதற்கு நிகரான ஒன்றுதான். இதற்கு முன்பு சீனாவின் விஷயங்களில் தலையிடாமல் இருந்து வந்த india இப்போது தாய்வான், பிலிப்பைன்ஸ் விவகாரங்கள் குறித்தெல்லாம் பேசவும் அந்த நாடுகளுடன் உறவை மேம்படுத்தவும் செய்து வருவதை நாம் அறிவோம். அதன் நோக்கம், எங்களை நீ சீண்டினால் நாங்கள் உனது அடித்தளத்தையே ஆட்டம் கொள்ள செய்து விடுவோம் என்று சீனாவை எச்சரிப்பதுதான். உண்மையில் வெளியுறவுக் கொள்கை மற்றும் இந்தியாவின் எதிர்வினைகளை கண்காணிப்பவர்களுக்கு இது நமது மிகப்பெரிய வழிமாற்றம், நமது கொள்கையில் ஏற்பட்டுள்ள ஒரு பெரிய மாற்றம் என்பது நன்றாக புரியும். காரணம், இவ்வளவு காலமாக இந்தியாவோடு நேரடியாக தொடர்பில்லாத, இந்தியாவின் பெயரை குறிப்பிடாத, நம்மை பாதிக்காத எந்த பிரச்சனையிலும் நாம் கருத்து கூறியதில்லை. இப்போது இந்த அறிக்கை குறிப்பிட்ட ஒரு தெளிவான நோக்கத்துடன் தான் வெளியிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவிற்கான ஒரு மிக தெளிவான எச்சரிக்கை செய்தியாகும் இது. மணிப்பூர் கலவரம், விவசாயிகள் போராட்டம் என்று எங்களின் எந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் கருத்து தெரிவித்தாலும் அதே விதத்தில் உங்களுடைய விஷயங்களில் கருத்து கூற எங்களுக்கு முழு உரிமை உள்ளது. இனி நாங்கள் அவ்வாறுதான் செய்வோம். அதை இந்த செய்தியின் மூலம் உணர்த்துகிறோம் என்று தெளிவாக புரிய வைத்துள்ளது india. பொதுவாகவே அமெரிக்கா அமெரிக்காவுடன் தொடர்பில்லாத பிரச்சனைகளில் கூட கருத்து தெரிவிக்கும். அமெரிக்காவின் கவலைகளை தெரிவிப்பது என்ற போலி காரணத்தை கூறி அமெரிக்காவுக்கான இந்திய தூதரை அழைத்து கருத்து கூறுவார்கள். அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பது, பதில் சொல்லாமல் இருப்பது, கண்டும் காணாமலும் இருப்பது, இதெல்லாம் தான் நீண்ட காலமாக india தொடர்ந்து வந்த நிலைப்பாடாகும். அமெரிக்கா மட்டுமல்ல, மிகச்சிறிய நாடுகள் கூட நம்மிடம் தவறாக நடந்து கொண்ட காலங்களும் சம்பவங்களும் உள்ளன. இன்று india அப்படி இல்லை என்பது மட்டுமல்ல, அமெரிக்கா எங்கள் உள்விவகாரங்களில் தலையிட்டால் அதற்கு பதில் உங்களுடைய விஷயங்களில் நாங்கள் தலையிடுவோம், கருத்து தெரிவிப்போம் என்று இந்த அறிக்கையின் மூலம் அமெரிக்காவிற்கு தெளிவான செய்தியை அளித்துள்ளது பாரதம். அக்டோபர் 2020 இறுதியில் அமெரிக்காவில் கருப்பினத்தவர் ஒருவர் காவல்துறையினரால் கொடூரமாக தாக்கப்பட்டு இறந்ததை அடுத்து அமெரிக்காவில் பெரும் போராட்டம் நடைபெற்றது. அந்த விஷயத்தில் கூட india கருத்து கூறியிருக்கவில்லை. ஆனால் இப்போது அமெரிக்கா அளவுக்கு மீறி இந்திய விஷயங்களில் தலையிடுவதால் பாரதம் தொனியை மாற்றியுள்ளது, தொனியை கடுமையாக்கியுள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது அமெரிக்காவிற்கு தெளிவாக புரியக்கூடிய ஒரு செய்தியும் கூடவாகும். காரணம், தாம் தான் உலகின் காவலன் என்றும் தமக்கு அதற்கெல்லாம் உரிமை இருப்பதாகவும் கருதும் நாடாகும் அமெரிக்கா. அதனால் அமெரிக்காவில் என்ன நடக்கிறது என்பதையும் மற்ற நாடுகளில் அமெரிக்கா என்ன செய்கிறது என்பதையும் பற்றி யாரும் கண்டுகொள்ளக்கூடாது, எந்த நாடும் அதில் கருத்து கூறக்கூடாது என்றும் கருதும் நாடாக உள்ளது அமெரிக்கா. மத்திய கிழக்கில் தற்போது நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அமெரிக்கா ஒரு காரணமாக இருக்கும். அவ்வாறு எதை செய்தாலும் யாரை கொன்றாலும் யாரும் கண்டுகொள்ளவோ கருத்து கூறவோ கூடாது என்று நினைக்கிறது அமெரிக்கா.
இப்போது பாரதம் அதற்கு எதிராக குரல் எழுப்பியுள்ளது. பாரதத்தின் இந்த குரல் அல்லது கடுமையான நிலைப்பாடு அந்நிய நாடுகளாலும் பின்பற்றப்பட வாய்ப்புள்ளது. காரணம், அவர்கள் அனைவருக்கும் இந்த விஷயத்தில் கோபம் இருக்கிறது. ஆனால் பல காரணங்களால் அவர்கள் இந்தியா முன்பு செய்தது போல் இவ்வளவு காலமாக அமைதியாக இருந்து வருகிறார்கள், அவ்வளவுதான். இந்த விஷயத்தில் அமெரிக்காவிற்கு இந்தியா மிக துல்லியமான பதிலடியை மிக துல்லியமான திட்டமிடலுடன் கொடுத்துள்ளது. சமீபத்தில் மணிப்பூர் பிரச்சனையிலும் மத சுதந்திர பிரச்சனையிலும் இந்தியாவை குற்றம் சாட்டி அமெரிக்க அரசு அறிக்கை வெளியிட்டது. அதற்கான தக்க பதிலடியும் கூடவாகும் இது. நேரடியாகவும் மறைமுகமாகவும் இத்தகைய பதிலடிகளின் மூலமாகத்தான் இன்று உலகை ஆக்கப்பூர்வமாக எதிர்கொள்கிறது புதிய பாரதம். ஒருபுறம் மிகவும் நேர்மையான நிலைப்பாடுகளை எடுத்து உலகின் இரட்சகனாக திகழ்கிறது பாரதம். கோவிட் காலத்தில் இந்தியா எடுத்திருந்த தடுப்பூசி கொள்கையை நாம் அனைவரும் அறிவோம். உலகமே கண்டு வியந்ததையும் நாம் அறிவோம். உதவி தேவைப்படும் அனைத்து நாடுகளுக்கும் உதவிகளை செய்தும் வருகிறது பாரதம் என்பதையும் நாம் அறிவோம். ஆனால் அதையும் மீறி இதுபோன்ற விவகாரங்கள் தொடர்பான கருத்துக்களை வெளியிடுவதன் மூலம் இந்தியாவின் உள் விவகாரங்களில் தலையிடுவதையும் இந்தியாவை குறை கூறுவதையும் அது யாராக இருந்தாலும் அனுமதிக்க முடியாது என்று தக்கதான மொழியில் கூறி வருகிறது வெளியுறவுத்துறை அமைச்சகம் இப்போது. ஜெய்ஹிந்த்.